மொத்த நாடுமே தேர்தலை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல, எல்லா அரசியல் கட்சிகளும் வேகமா பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்துல பிரதமர் மோடி மட்டும் அஞ்சு நாளா களத்துக்கு வரல. எந்த ஒரு பிரச்சாரத்திலுமே பிரதமர் மோடி அஞ்சு நாளா கலந்துக்கல. இதுக்கு என்ன காரணம்? அங்க களத்துல உண்மையான கருத்து கணிப்பு என்ன அப்படிங்கிற விவரம் அவருக்கு தெரிஞ்சிருச்சா? இல்ல ஐநா சபை, அமெரிக்கா இவங்க எல்லாரும் இந்தியாவில் நடக்கக்கூடிய அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்னைக்கு அவங்க எல்லாருமே குரல் கொடுத்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, இது அதுக்கான காரணமா? இல்ல எதிர்கட்சிகளோட பேங்க் அக்கௌண்ட் அவங்களுடைய டாக்ஸ்ன்ற பேர்ல எல்லாத்தையுமே முடக்கி வச்சிருக்கிறத நோக்கி இன்னைக்கு மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்கறாங்களே, இதனாலதான் இவர் வெளியில வராம இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமா பல்வேறு கருத்துக்கள் பேசப்படுது. இப்ப பார்த்தோம்னா பிரதமர் மோடி சமீபத்துல பூட்டான் நாடுக்கு போயிருந்தாரு, ஒரு பயணமா போயிருந்தாரு. போய் முடிச்சுட்டு மார்ச் இருபத்தி மூணுக்கு இந்தியா வந்துட்டாரு. மார்ச் இருபத்தி மூணு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது, அப்போ கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. இவர் எந்த ஒரு பிரச்சாரத்திலுமே கலந்துக்கல. எல்லாருமே வேகமா பிரச்சாரம் பண்றதுல பிரதமர் மோடி அவங்களுடைய ஒரு நட்சத்திர வேட்பாளர்னே சொல்லலாம், அவரு இங்க எந்த பிரச்சாரத்திலையும் கலந்துக்கல. ஒன்லி ட்விட்டர் பதிவு மட்டும் தான் போறாரு. தமிழ்நாடுக்கு இங்க பிரச்சாரம் நடக்குதுங்கிறதால எனக்கு Tamil மொழி அப்படி பிடிக்கும், Tamil மொழி உலகத்தின் சிறந்த மொழின்னு சொல்லி ட்விட்டர்ல மட்டும்தான் பேசுறாரே தவிர அஞ்சு நாளா அவரை களத்துல காணோம். அப்ப இதுக்கான விமர்சகர்கள் இதுக்கான முதல் காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஆரம்ப கட்ட தேர்தல் வந்து தமிழ்நாடு மகாராஷ்டிரா இங்கதான் முதல் கட்ட தேர்தல் நடக்க போகுது. அப்போ இந்த தமிழ்நாட்டிலையும் மகாராஷ்டிராவிலையும் இவங்க என்னதான் உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ச்சிட்டு உருண்டு பிறண்டாலும் இவங்களுக்கு எதுவுமே நடக்க போறது இல்ல. பிராக்டிக்கலான தமிழ்நாட்டுடைய கள நிலவரம் ரிசல்ட் என்னன்னு பார்த்தோம்னா டிஎம்கே ஃபுல்லா ஜெயிப்பாங்க, கிளீன் ஸ்வீப் பண்ணிடுவாங்க. இல்ல அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னாலும் மூணுல இருந்து அஞ்சு சீட்டு அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவுமே ரேர் தான், டிஎம்கேக்கு தான் இங்க ஃபுல் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகள் சொல்லப்படுது. மகாராஷ்டிரா பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி தேர்தல சிவசேனா கூட கூட்டணி வச்சதாலதான் பாஜக ஓரளவு அவங்க ஜெயிச்சாங்க. இந்த தடவை சிவசேனா, congress, என்சிபி எல்லாம் ஒன்னா களம் கண்டிருக்கிறதால மகாராஷ்டிராவா அந்த கூட்டணி, இந்திய கூட்டணி வெயிட்டா தட்டி தூக்குவாங்க அப்படின்னு இருக்கிறதால அப்ப இங்க நம்ம என்னதான் இறங்கி போய் பிரச்சாரம் பண்ணாலும் அங்க வேஸ்ட் தான் அப்படிங்கறதால அந்த ஒரு அதிருப்தியால தான் இவரு களத்துல வரல அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த அதிருப்தி, இந்த விரக்தி இன்னைக்கு பாஜகவுக்கு எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படிங்கும் போது அவங்களால அதை பொறுத்துக்க முடியல. அப்போ எதிர்கட்சிகளை நம்ம சுத்தமா எந்திரிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப அடுத்த கட்ட வேலையை பாக்குறாங்க. congress உடைய ஒட்டு மொத்தமா congress முடக்கிறதுக்காக congress உக்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் நீங்க வருமான வரிக்கு நீங்க அபராதம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அநியாய அராஜக அபராதம் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் சொல்லும் போது நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல இப்படி நீங்க வரி கட்டினதுல வந்து சில முரண்பாடுகள் இருக்குது. இந்த முரண்பாடுகளுக்கு அபராதமா நீங்க உங்க நீங்க கட்ட வேண்டிய அபராத தொகை மட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் நீங்க அபராதம் மட்டும் கட்டணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அராஜகம் அது! எப்பேற்பட்ட ஒரு அராஜகத்தை நம்மளை கேட்க யாருமே இல்ல அப்படின்ற ஒரு கட்டத்துல தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு காலகட்டத்துல உங்களுடைய கணக்கு வந்து நீங்க கொஞ்சம் தாமதமா நீங்க டாக்ஸ் கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் congress கட்சியோட காசு அதை டோட்டலா சீஸ் பண்ணி முடக்கி வச்சிருந்தாங்க.
இப்ப அடுத்த கட்டமா என்ன பண்றாங்க, ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அபராதம் கட்டணும்ன்றாங்க. அப்ப என்னன்னா இப்படியாப்பட்ட நெருக்கடிகள் கொடுத்துட்டா இவங்களுடைய காசை இவங்க வெளியில எடுக்க முடியாது, காசை வெளியில எடுத்தாதான் நீ பிரச்சாரமே செய்ய முடியும், மக்கள் அப்பதான் நீ போய் சந்திக்க முடியும்னு சொல்லி எல்லா வகையிலுமே இன்னைக்கு congress முடக்க பார்த்துட்டு இருக்காங்க. congress முடக்க மட்டும் இல்லாம இப்ப அடுத்த கட்சியா என்ன பண்ணிட்டாங்க, கம்யூனிஸ்ட் பக்கம் போயிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க வந்து உங்களுடைய பேங்க்ல வந்து பழைய பேன் கார்டு மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ளாலா உங்களுடைய அக்கௌண்ட்ல பழைய பேன் கார்டு யூஸ் பண்ணி தான் எல்லாமே ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல சில முரண்பாடுகள் ஏற்பட்டுருச்சு. இந்த முரண்பாடுகளுக்காக நீங்க பதினோரு கோடி ரூபாய் நீங்க அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இப்ப கம்யூனிஸ்ட் கிட்டயுமே வந்திருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரைக்கும் நமக்கு தெரியும், பொதுக்கூட்டங்கள் நடத்தி அவங்களுடைய தோழர்கள் கிட்ட உண்டியல் மூலியமா மட்டும்தான், வேற எங்கேயுமே இவங்கள மாதிரி கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட போய் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு தோழர்கள்ட்டையுமே வசூல் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய பத்தோ இருபதோ நூறோன்னு சொல்லி இதை வசூல் பண்ணி தான் அவங்க கட்சியை நடத்தி அது மூலியமா மக்கள் பணி செய்யறாங்க. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க பதினோரு கோடி ரூபாய் நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமா எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய இப்ப ஏற்பட்ட வேலைகள் செய்யறாங்க. இதை பார்த்து தான் இன்னைக்கு congress என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சாதாரண அடக்குமுறை கிடையாது, இது ஒரு வரி பயங்கரவாதம், இது ஒரு டாக்ஸ் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லி congress சார்பில் சொல்றாங்க. கூடவே congress தலைவர் அஜய் மாக்கன் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப எங்க பேங்க் அக்கௌண்ட் கணக்கெல்லாம் நீங்க பாக்குறீங்களே, இதுல முரண்பாடு இருக்கு, இங்க நாங்க தாமதமா கட்டியிருக்கோம், இந்த இடத்துல சரியா வரி கட்டல இப்படி சொல்றீங்களே, பிஜேபியோட வரி கணக்கு நான் கட்டவா? அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து அவங்களுடைய வரி கணக்கு எல்லாத்தையும் நான் கட்டுறேன். அந்த வரி கணக்கை இன்னைக்கு நம்ம டேலி பண்ணி எல்லாமே எடுத்தா எங்களுக்கு நீங்க எத்தனை கட்ட அபராதம் அதுக்கான வட்டி எல்லாமே போட்டிருக்கீங்களே, இது மாதிரி அபராதம் வட்டி எல்லாம் போடுறதா பிஜேபிக்கு நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வட்டி போடணும், அது உங்களுக்கு அபராதம் போடணும் நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய், அதை உங்களால போட முடியுமா? அப்ப எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு நீங்க முடக்குவீங்களான்னு சொல்லி congress தரப்புலயுமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய நேரத்துல இடியை வச்சு ஐடியை வச்சு இப்படி எல்லாம் முடக்கக்கூடிய நேரத்துல இதெல்லாம் பொறுக்க முடியாம இன்னைக்கு ஐநா சபையே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் இந்திய விவகாரத்துல ஐநா சபை இந்த அளவுக்கு எல்லாம் கருத்து சொன்னாங்க சொல்லி நம்ம எந்த விஷயமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இன்னைக்கு ஐநா சபையை உள்ள வந்து கருத்து சொல்றாங்க. ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல வந்து அங்க மக்களுடைய அடிப்படை உரிமைகள், அவங்களுடைய சிவில் சம்பந்தமான உரிமைகள் அது பாதுகாக்கப்படணும். மக்களுடைய எந்த உரிமையுமே, குறிப்பா வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய எந்த ஒரு அடிப்படை உரிமையோ அவங்களுடைய சுதந்திரமோ எந்த வகையிலுமே பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு கருத்து ஐநா சபை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க எங்க ஒரு அந்த நம்பிக்கைக்கான வழியே இல்லாம இருக்குது. எதிர்கட்சிகளை முடக்குறீங்க, மக்களை ஒரு பக்கம் முடக்கி வச்சிருக்கீங்க, பத்திரிகைகளை ஒரு பக்கம் முடக்கி இங்க சுதந்திரத்துக்கான எந்த வழியுமே இவங்க இல்லாம வச்சிருக்கிறதாலதான் இன்னைக்கு ஐநா சபை உள்ள வந்து சொல்றாங்க, தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல இப்படி சுதந்திரமாவும் ஒரு நியாயமாவும் இருக்கும்னு சொல்லி நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லி ஐநா சபை உள்ள வந்து ஆண்டனி குட்ரஸோட தலைமையில இன்னைக்கு அவங்க வந்து கருத்து சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா ஜெர்மன் அரசு இதே மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ணப்பட்ட மறுநாள்லயே வந்து இது மாதிரி தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல யாருடைய உரிமை இது மாதிரி மறுக்கப்படக்கூடாது, எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய ஒரு சுதந்திரமான ஒரு நடைமுறையோ, குறிப்பா சட்டம் சார்ந்த உதவிகள் யாருக்குமே இங்க மறுக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட நேரத்துல ஜெர்மன் அரசு கருத்து கருத்து சொன்னாங்க. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, எம்இஏ சார்பில், வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் ஜெர்மனுடைய தூதரை அழைச்சி ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்க. எங்களுடைய நாடு விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்க. அவங்க கண்டிச்ச உடனே அமெரிக்கா சார்பில் உடனே அடுத்த அறிவிப்பு வருது. இங்க நடக்கக்கூடிய இந்த அராஜகங்களை பார்த்துட்டு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை சார்ந்த மேத்யூ மில்லர் அவர் ஒரு கருத்து சொன்னாரு. இந்தியாவுல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இங்க தேர்தல் நேரத்துல எப்பேற்பட்ட நடைமுறைகள் நடந்துட்டு இருக்குது அப்படின்றத நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்கேயுமே மக்களுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது அப்படிங்கறதுல நாங்க ரொம்பவே உறுதியா இருந்துட்டு இருக்கோம். இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டம் எல்லாருக்குமே சுதந்திரம், எல்லாருக்குமான உரிமைகளை சொல்லுது. அதை நாங்க முழுசா நம்புறோம். ஆனா இங்க தேர்தல் நேரத்திலயுமே அதே மாதிரி எல்லாருக்குமான உரிமைகள், எல்லாருக்குமான நீதிகள் இங்க கொடுக்கப்படணும். இதை எல்லாத்தையுமே நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பிலுமே ஒரு கருத்து சொன்னாங்க. அதுக்குமே இவங்க மறு கருத்து சொன்னாங்க. அதோட தான் இப்ப எந்த நாடு வந்து கருத்து சொன்னாலும் எங்களுடைய நாடு விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க பேசுறாங்கன்னு இப்ப ஐநா சபையே இதுல உள்ள இறங்கிட்டாங்க. ஐநா சபை சார்பில் இந்த மாதிரி எப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த அளவுக்கு சொல்லிட்டாங்க. அப்போ பல வெளிநாடுகள் இங்க உள்ள வந்து கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்க மோடி அரசோட நிலைமைகள் இருந்திருக்கு. இங்க மக்கள் எப்பேற்பட்ட ஒரு நெருக்கடியில வாழ்ந்துட்டு இருக்காங்க, எதிர்கட்சிகளோட நிலைமை இங்க எந்த அளவுக்கு இருக்கு, பத்திரிகை சுதந்திரத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லா நாடுகளும் பாக்குறதாலதான் இன்னைக்கு அடுத்த நாட்டோட ஒரு விவகாரத்துல அவங்க தலையிட்டு அதை பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் தான். அதை பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இன்னைக்கு உள்ள வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பிரதமர்கள்லாம் எப்படி இருந்தாங்க? ஜவஹர்லால் நேரு அங்க அமெரிக்காவுக்கு, அங்க வெள்ளை மாளிகைக்கு அவரு போறாரு, அங்க அவர் பேசுறாரு அப்படிங்கும் போது அவரோட பேச்சோடைய அந்த துணியை கேட்கறதுக்கு அத்தனை மக்கள் அங்க குமிஞ்சு நிப்பாங்க. அவருடைய பேச்சை கேட்டு அவ்வளவு ஒரு மரியாதையோட நிப்பாங்க. மன்மோகன் சிங் அந்த இடத்துல பேசுறாருன்னா அவர் பேச்சை கேட்கறதுக்கு அவ்வளவு ஆர்வமா வந்து நிப்பாங்க. ஆனா நம்மால அங்க போய் ஜி போறாரு, அங்க போய் பத்திரிகையாளர்கள் அவர் முன்னாடி வந்து மைக்கை நீட்டினாலே ஓ my God அப்படின்னு சொல்லி அந்த மைக்கை பார்த்து தெரிச்சு ஓடுறாரு. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது இவங்களுடைய வீரம் எல்லாம் எங்கன்னா எதிர்கட்சிகளை முடக்கிறது, அடுத்த மதத்தவர்களை முடக்கிறது, இப்படிதான் இவங்க நடைமுறை போறதாலதான் இன்னைக்கு அடுத்த நாடுகள் வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இப்பயே நம்ம பார்த்தோம்னா மணிப்பூர்ல நடக்கக்கூடிய அராஜகத்தை பாருங்களேன். மணிப்பூர்ல அந்த கலவரம் பண்ணி பத்தாதுன்னு சொல்லி இப்போ ஈஸ்டர் பண்டிகை வரப்போகுது. மார்ச் முப்பதாம் தேதி ஈஸ்டர் பண்டிகை வருது. மணிப்பூர் பாஜக அரசு என்ன செய்யறாங்க, அந்த மார்ச் முப்பது ஈஸ்டர் அன்னைக்கு அரசு வேலை நாளாக நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சனி ஞாயிறு ரெண்டு நாளுமே அரசு வேலை நாளாக அறிவிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அரசு வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் நீங்க அன்னைக்கு வேலைக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. இதுல கொடுமை என்னன்னா, அந்த ஈஸ்டர் நாள் அன்னைக்கு சண்டே, ஞாயிற்றுக்கிழமையும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வழக்கமாவே லீவ்ல இருக்கும். அந்த லீவு நாள் கூடவே கவர்மெண்ட் லீவ், ஈஸ்டருங்கிறதால கவர்மெண்ட் லீவ்.
இது எல்லாத்தையுமே ரத்து பண்ணிட்டு அன்னைக்கு எந்த லீவுமே கிடையாது, அன்னைக்கு எல்லாருமே லீவு வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முடக்குறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அடுத்த மதத்து மேல ஒரு வெறுப்பு பாருங்களேன். அங்க மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்க குக்கி கிறிஸ்தவர்கள் அதிகம், கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீத மக்கள் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க ஒரு பண்டிகைக்காக தயாராயிட்டு இருக்காங்க, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த பண்டிகை. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு நாங்க அரசு நாளா அறிவிக்கிறோம், அரசு வேலை நாளான்னு அறிவிக்கிறோம் அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஒரு திமிரு, எப்பேற்பட்ட ஒரு மத வெறுப்பு இல்ல அது. இவங்களுக்கு என்னன்னா குக்கி கிறிஸ்தவர்கள் நாற்பத்தோரு சதவீதம் இருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஓட்டு ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு. அப்ப நாற்பத்தொன்னோட நமக்கு ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மை தான் வேணும்னு சொல்லி அந்த பெரும்பான்மை ஓட்டை கவர் பண்றதுக்காக அந்த மெய்த்திகளுக்கு எதிராக குக்கி இருக்காங்கல்ல, குக்கிகளுக்கு நம்ம இந்த மாதிரி அவங்களுடைய லீவை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா இது வந்து மெய்த்திகள் மத்தியில நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். இந்த தேர்தலில் அங்க இத்தனைக்கு பாஜக நிக்கல, அவங்களுடைய கூட்டணி கட்சியை தான் நிக்க வைக்கிறாங்க. அப்ப நம்ம கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு வர்றதுக்கு இது சாதமாயிரும், கூட்டணி கட்சிக்காரன் ஜெயிச்சானா அந்த ஆதரவு நம்ம கட்சிக்கு தானே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி இதை வச்சுமே ஒரு தூண்டி விட்டு இது மாதிரியான ஒரு வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய ஒரு எதிர்ப்பை உருவாகி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம உத்தரப்பிரதேசத்துல பார்த்திருப்போம், ரம்ஜான் அன்னைக்கு அன்னைக்கு ஸ்கூலுக்கு மாணவர்கள் கண்டிப்பா வரணும், அன்னைக்கு வந்து பிரதமர் மோடி வந்து மாணவர்களுக்காக பேசுறாருன்னு சொல்லி யூபி கவர்மெண்ட் அன்னைக்கு எல்லா மாணவர்களும் ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லி ஒரு சட்டம் எல்லாம் போட்டாங்க. இது அதோட ஒரு கொடுமை. அதுவும் சண்டே வருது, சண்டே அன்னைக்கு நீங்க வரணும், உங்க பண்டிகை விட்டு நீங்க வேலைக்கு வரணும் அப்படிங்கும் போது இது பேரப்பட்ட அராஜகம் நடக்குது. அதோட தான் அங்க இருக்கக்கூடிய நாகா மாணவர் அமைப்பு அவங்க எல்லாருமே இதை கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. எதிர்த்தோடனே இப்ப வேற வழி இல்லாம என்ன செய்யறாங்கன்னா, இல்ல இல்ல அந்த அறிவிப்பை நாங்க வாபஸ் வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லி இப்பதான் வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. மொத்தத்துல இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் இவங்க எல்லாருமே இணங்கி வாழக்கூடிய இந்தியா எங்களுக்கு வேணாம், மனுநீதி அடிப்படையில இருக்கக்கூடிய பாரத் தான் எங்களுக்கு வேணும், அந்த பாரத் எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு சூழல் நாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க கணக்கு போட்டு அதுக்கான எல்லா சர்வாதிகாரங்களும் செஞ்சாங்க. ஆனா அன்னைக்கு கள நிலவரம் எல்லாத்தையுமே மாறிச்சு. அங்க கள நிலவரத்துல என்னன்னா கருத்து கணிப்புல இவங்களுக்கான வெற்றிக்கான வாய்ப்பு நாளுக்கு நாள் பின்ன நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அங்க கள நிலவரமா இருந்துட்டு இருக்குது. ஏன்னா இவங்க போகக்கூடிய இடங்கள்லாம் மோடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, சார்சோ நானூறு இடங்கள் நம்ம ஜெயிக்கணும்னு இருந்தாரு. இன்னைக்கு சார்சோல வந்து ஒரு முப்பது பேக் வந்துட்டாங்க. இப்ப போற இடங்கள்லாம் முன்னூத்தி எழுபது நம்ம ஜெயிக்கணும், த்ரீ செவன்டி த்ரீ செவன்டி சொல்லி போற இடங்கள்லாம் சொல்றாங்க. ஏன் அந்த த்ரீ செவன்டின்ற நம்பரை இவங்க நோட் பண்றாங்கன்னும் போது ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஞாபகம் கொண்டு வராங்களாம். ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது வந்து காஷ்மீர், ஏன் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மட்டும் சிறப்பு உரிமை சொல்லி அதை ரத்து பண்ணாங்கல்ல, அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி நாங்க தானே கேன்சல் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை நினைவுபடுத்தக்கூடிய விதத்துல இப்போ போற இடம்லாம் த்ரீ செவன்டி த்ரீ செவன்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சார்சோன்னு சொன்னாலும் சரி, த்ரீ செவன்டின்னு சொன்னாலும் சரி, இன்னைக்கு அங்க கள நிலவரம் அந்த மாதிரி இல்ல. இத்தனை நாளா இவங்களை ஆதரிச்ச வடக்கு மக்கள் கூட இன்னைக்கு இவங்களை ஆதரிக்க தயாரா இல்ல. ஏன்னா அவனுக்கும் அறிவு இருக்க தானே செய்யும். இந்த அளவுக்கு நீங்க எதிர்கட்சிகளை போட்டு இந்த அளவுக்கு முடக்குறீங்க, தேர்தல் பத்திரத்துல நீங்க தான் வாக்கு வலுவா சிக்கிறீங்க, ஆனா எதிர்கட்சிகளை நீங்க முடக்கிட்டு இருக்கீங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடி ரூபா அவனுக்கு வரி கட்டுனா அவன் எங்க போவான்? இன்னொரு கட்சியை அடுத்தடுத்த கட்சியை முடக்குறீங்க, ஆதாரம் இல்லாம ஒரு முதலமைச்சர் அரெஸ்ட் பண்றீங்க.
அப்ப இப்படியெல்லாம் ஒரு சர்வாதிகாரம் இருக்குது. இந்த சர்வாதிகாரத்தை நம்ம மதத்தை பார்த்து நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னா இந்த சர்வாதிகாரம் நாளைக்கு நம்மளை நோக்கி திரும்புன்றதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. கண்டிப்பா அது நம்மளை நோக்கி திரும்பும். அப்ப அப்பேற்பட்ட நேரத்துல நமக்கு நாமளே குழி பறிச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வடக்கு மக்களுக்கு ஒரு புரிதல் உருவாயிருக்கு. அதுதான் இன்னைக்கு எல்லா ஊர்கள்லயுமே கருத்து கணிப்பு சொல்லப்படுது. பாஜகவுக்கு இங்க வாய்ப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கறத அங்க கள நிலவரம். அந்த கள நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டதாலதான் ஜி வந்து இந்த அஞ்சு நாளா அவர் எங்கேயுமே தேர்தல் பிரச்சாரத்துக்கு சரியா போல, ஒரு விரக்தி மனநிலையில இருக்கிறாருன்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய கருத்து சொல்றாங்க. இப்ப நம்ம ஜி என்ன பண்ண போறாருன்னா அந்த அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு இப்ப நாளைக்கு தான் ஒரு உத்தரப்பிரதேச பிரச்சாரத்துக்கு போறாரு. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இங்க வேற ஊண்டி வச்சிருக்கிறோம், அங்க ஃபுல்லா மத வெறுப்பை தோண்டி விட்டு ஒரு வேற ஊண்டி வச்சிருக்கோம்ல, அந்த தைரியத்துல என்ன பண்றாரு, தமிழ்நாடு அதெல்லாம் விட்டுருவோம், நம்ம உத்தரப்பிரதேசம் பக்கம் போய் பாத்துக்கலாம், அங்கதானே பெரும்பான்மை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வேற ஊண்டி வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. ஆனா இவங்க அந்த வேர் விஷத்தை ஊத்தி வேற ஊண்டி வச்சிருக்காங்களே, அந்த வேர்ல ரொம்ப நாள் இவங்க நிழல் காய முடியாது. கண்டிப்பா அந்த வேர் மொத்தமா சாயதான் செய்யும்.
வேட்டை பராக்.